oilpulling அப்படின்னா நம்ம ஒரு ஸ்பூனில் தேங்காய், இல்லை நம்ம வந்து நல்லெண்ணெய், ஆலிவ் ஆயில், இது மூணு எண்ணெய்களை நம்ம பயன்படுத்தலாம். இதனால் ஏதாவது சைடு எஃபெக்ட் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த விதமான சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த பல்லு கூசுறது, சொத்தப்பல்லு வர்றது இதெல்லாம் தடுத்துக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட டிஜிட்டல் வேர்ல்டு டெக் ஈரால இருக்கோன்னே சொல்லலாம். என்னதான் நம்ம டெக்னாலஜி ரொம்ப அட்வான்ஸ்மெண்ட்டில் போனாலும் சில பாரம்பரியமான விஷயங்களில் நம்ம இன்னுமே கடைப்பிடிச்சிட்ருக்குறோம். அது நம்ம ரொம் நமக்கு ரொம்ப நல்லதும் கூட. அதில் ஒன்று தான் oilpulling. நிறைய பேர் இதை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. நிறைய பேர்த்துக்கு இதுக்கு அவேர்னஸ் இல்லாமல் இருக்கலாம். அதனால் இந்த பதிவில் ஆயில் புல்லிங்கோட பெனிஃபிட்ஸ் என்ன, சைட் எஃபெக்ட்ஸ் என்ன, எப்படி பண்ணணும், அதை பற்றி நான் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லலான் இருக்கேன். ஃபஸ்ட்டு oilpulling அப்படின்னா நம்ம ஒரு ஸ்பூனில் தேங்காய், இல்லை நம்ம வந்து நல்லெண்ணெய், ஆலிவ் ஆயில், இது மூணு எண்ணெய்களை நம்ம பயன்படுத்தலாம். எது ரொம்ப நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஊரில் வந்து தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா anti oxidant, anti inflammatory property, அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் எம்சிடி காம்பனண்ட், அதை பற்றிலாம் நான் தனியாக வீடியோவில் பேசியிருந்தேன். தேங்காய் எண்ணெயை பற்றியே நிறையா நம்ம சேனலில் சொல்லியிருக்கேன். தேங்காய் எண்ணெயில் வந்து உங்களுக்கு அந்த கிருமிகளை அழிக்கிற குணம் இருக்குது. நம்ம ஓவரால் ஹெல்த்தே இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த oilpulling வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், ஆலிவ் ஆயில் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதில் நான் வந்து ரொம்ப பெனிஃபிஷியலாக பார்க்குறது வந்து தேங்காய் எண்ணெய். நான் டெய்லி பயன்படுத்துறது பார்த்திங்கன்னா நான் ஆலிவ் ஆயில் ஒரு ஒரு மாதம் ஆலிவ் ஆயில் பயன்படுத்துகிறேன், அடுத்த மாதம் தேங்காய் எண்ணெய், அந்த மாதிரி பயன்படுத்திகிட்ருக்கேன். ஸோ இப்போ oilpulling அப்படின்னா ஸ்டெப் என்னென்னா, ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஃபஸ்ட்டு வாயில் போட்டுட்டு நல்லா கொப்பளிக்கணும். கொப்பளிச்சுட்டே இருக்கணும். ஒரு இனிஷியலாக பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு செய்யுங்க, அதுக்கப்புறம் பத்து நிமிஷம். மேக்ஸிமம் பெனிஃபிட் கிடைக்கணுன்னா ஒரு மினிமம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அதை வந்து வாயில் கொப்பளிச்சுட்டே இருக்கணும். எக்காரத்தை கொண்டு அதை முழுங்கிடக்கூடாது. இந்த ஆயில் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம எவர்கள் இதெல்லாம் வந்து நல்லா பலப்படுத்தும். அந்த இடத்துல ஏதாவது கிருமிகள் ஒட்டியிருந்தால் எண்ணெயில் போய் இது ஒட்டிக்கும், அந்த கிருமிகளை ஃபுல்லாக எடுத்துரும். அந்த பற்களோட ஆரோக்கியத்துக்கும் இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே ஒரு மாதிரி கசடு பதியும் பார்த்திங்களா, பல்ல வந்து அப்படியே படிஞ்சுக்கிட்டே இருக்கும்ல, அந்த பிளாக் ஃபார்மேஷன் சொல்லுவோம். அந்த பிளாக் ஃபார்மேஷனும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடும். அடுத்தது பற்கள் வந்து அந்த ரொம்ப ஒயிட்டாக இல்லாமல் அழகான ஒரு கலருக்கு வர்றதுக்கும் இந்த oilpulling ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் இந்த எவுர்களோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியம். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இந்த எவுரில் வந்து பல்லுலேருந்து ரத்தம் வர்றது அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து தடுக்கிறதுக்கு ஒரு அருமருந்தாகவே இந்த oilpulling இருக்குது. ஈவன் பார்த்திங்கன்னா நம்மளோட என்டையர் ஹெல்த்தும் நம்மளோட oralhygine தான் இருக்குது. ஸோ நம்மளோட பற்களோட ஆரோக்கியம், எவர்களோட ஆரோக்கியம், வாயின் ஆரோக்கியம், இது எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த oilpulling. இந்த பதினஞ்சு நிமிஷத்தை நீங்கள் சும்மா இப்படியே கொப்பளிச்சுட்டே இருக்க முடியாது. கண்டிப்பாக நமக்கு டைமே போகாது. எப்போ பண்ணணும்னா காலைல எந்திரிச்சோன்னே வாய் கொப்பளிக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெயை வந்து வாயில் ஊற்றிடணும். நீங்கள் வாயில் வச்சுட்டு கொப்பளிச்சுட்டு நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலைகள் செய்யலாம். அந்த போர்வை மடிக்கிறது, அன்னைக்கு என்ன நம்ம ட்ரெஸ் எடுத்து போட்டுட்டு போக போகிறோம் அதெல்லாம் எடுத்து வைக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை உங்களை என்கேஜ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த டைம் போகிறது தெரியாது. நீங்கள் அதை மட்டுமே உட்காந்து கொப்பளிச்சுட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பதினஞ்சு நிமிஷம் செய்ய மாட்டீங்க. ஸோ அதனால் டிஸ்ட்ராக்ட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன காய்களை எடுத்து வைக்க, இப்போ லேடிஸாக இருந்தால் என்ன சமைக்க போகிறோம்லாம் எடுத்து வைக்கிறது, இல்லை ஒரு டீ போட்டு கொடுக்கறது, ஏதோ ஒரு விஷயங்கள் நீங்கள் செய்யுங்க. அப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போயிடும். அதுக்கப்புறம் அந்த பதினஞ்சு நிமிஷம் கழித்து அதை ஃபுல்லாக துப்பிட்டு உடனே பல்லை விளக்கிடணும். பல்லு விளக்கிறதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது oilpulling. ஸோ வந்து எண்ணெயை கொப்பளிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயோட நம்மளோட உமிழ்நீரும் சேர்ந்து நிறைய வாய் ஃபுல்லாக வந்துடும். ஸோ அதனால் கொப்பளிச்சிடணும். எக்காரணத்தை கொண்டு அதை முழுங்கிடக்கூடாது. மூமெண்ட் வந்து இந்த side to side, front and back பண்ணிங்கன்னா அப்படின்னா கீழே போயிடும். நல்லா முடிஞ்ச அளவுக்கு சைட் டு சைட் பண்ணிவிட்டு அதை ஸ்டாப் பண்ணிக்கிங்க. நல்லா வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதையும் சேர்த்து செய்யலாம். ஸோ oilpulling அப்படின்றது இப்படி தான் நம்ம பண்ணணும். இதை வந்து எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா டெய்லி பண்ணணும். காலைல எந்திரிச்சோன்னே பண்ணிடுறது நல்லது. இடையில பண்ணுறத விட காலையில் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக அதை நம்ம ஒரு ஹேபிட் ஃபார்மேஷனுக்குள்ளே கொண்டு வந்துடலாம். தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த பல்லு கூசுறது, சொத்தப்பல்லு வர்றது, இதெல்லாம் தடுத்துக்கலாம். சில பேருக்கு பார்த்திங்கன்னா வாயில் ஒரு துர்நாற்றம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அவங்களுக்குலாம் இந்த oilpulling வந்து ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும். ஸோ வாய் துர்நாற்றம், பல்லில் எவரிலேருந்து ரத்தம் கசிகிறது, சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா வாயில் புண்ணு வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க எல்லாத்துக்குமே இந்த oilpulling அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இது பண்ணுறனால இந்த தொண்டை வறண்டு போகிறது, வாயில் வந்து வறட்சி இருக்கிறது, இது எல்லாத்துக்குமே இது வந்து அட்வான்டேஜாக இருக்கும். ஸோ கிருமி நாசினியாகவும் பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த ஆயில் புல்லிங்கை டெய்லி பண்ணணும். இப்போ நான் ஒரு நாலு நாள் பண்ணிட்டேன், என்ன பெனிஃபிட் எனக்கு தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எந்த பெனிஃபிட்டும் உடனே தெரியாது. அட்லீஸ்ட் ஒரு மூணு மாதம் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது தான் உங்களுக்கு உங்கள் வாயோட டெக்ஸ்சரில் சில மாற்றங்களை நீங்கள் பார்ப்பீங்க. பற்களில் சில மாற்றங்கள், எவர்கள்லேருந்து ரத்தம் வர்றது குறையிறது, அந்த மாதிரி நம்ம வாயோட ஆரோக்கியம் இம்ப்ரூவ் ஆகிறது ஒரு மூணு மாதம் கழிச்சு தான் நம்மளாலே வாட்ச் பண்ண முடியும். ஸோ இதை வந்து டெய்லி பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதனால் ஏதாவது சைட் எஃபெக்ட் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த விதமான சைட் எஃபெக்ட்டுமே கிடையாது. இப்போ சயின்டிஃபிக்காக நிறைய ஸ்டடீஸில் இது நல்ல பெனிஃபிட்டான ஒரு விஷயம், இதை கண்டிப்பாக பண்ணுங்கன்ற மாதிரி தான் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இது வந்து நம்மளோட இந்திய பாரம்பரியத்தில் ஊறி போன விஷயம். ஒரு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே இதை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த oilpulling பண்ணுறவங்க தொடர்ந்து பண்ணுங்கள், பண்ணாதவங்க இந்த ஹேபிட்டை அடாப்ட் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம லைஃப் ரொம்ப ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.